ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான மேட்டூர் பங்கு தந்தை அருள் பணி இருதய செல்வம் அவர்களே, தந்தை லியோ அவர்களே, கார்த்திக் அவர்களே, எட்வின் அவர்களே, அன்பார்ந்த செர்வைட் அருள் சகோதரிகளே, மேட்டூர் பங்கின் நம்பிக்கையாளரான என் சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த குழந்தைகளே, மற்ற பங்குகளிலிருந்தும் இந்த பெருவிழாவுக்காக வந்திருக்கிற அன்பு உள்ளங்களே, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆலயம் அன்பு உள்ளங்களால் நிறைந்திருக்கிறது என்பதால் மட்டுமல்ல, எப்போது பார்த்தாலும் நான் சொல்வேன், அன்பு தாய் அன்னை கன்னிமரியா என்று சொல்லும்போதே ஒரு மகிழ்ச்சி, நம்பிக்கை, உத்வேகம். அந்த தாயினுடைய விழாவை கொண்டாடினால் உண்மையாகவே புது தெம்பு பெற்றதாக என் தனிப்பட்ட வாழ்விலே நான் உணர்வேன். நான் பிறந்த பாண்டிச்சேரி கடலூர் உயர் மறை மாவட்டத்தில் நிறைய பங்குகள் விண்ணேற்பு அன்னையின் பெயரில். நம்முடைய மறை மாவட்டத்தில் இன்றைக்கு காலையில் இங்கே திருப்பலி, மாலை ஆத்தூரில் திருப்பலி. நிறைய பேர் பாண்டியில் என்னை அழைத்தார்கள். எங்கள் டயசிஸ்லே ரெண்டு இடம் இருக்குப்பா, வர முடியல என்று அவர்களுக்கெல்லாம் நான் சொன்னேன். இந்த நேரத்தில் இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் நான் விரும்புவது, நம்முடைய அன்பு தாய் விண்ணேற்பு அன்னை விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள். இன்றைய ஜெபத்தில் வருகிறது, விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் கடவுளின் தாயாகிய கன்னிமரியா என்று. திரு அவை அடைய இருக்கின்ற நிறைவின் தொடக்கமும் சாயலுமாக இந்த விண்ணேற்பு திகழ்கின்றது. முதல்ல அவங்க போயிருக்காங்க, தொடக்கம் சாயலாக இருக்கிறது. பாருங்க, நிறைவாக அது இருக்கிறது என்று ஜெபம் சொல்லுகிறது. அதை தொடர்ந்து இவ்வுலகில் பயணம் செய்யும் மக்களுக்கு உறுதியான நம்பிக்கையையும் ஆறுதலையும் அது தருகிறது.
நம்ம எல்லாருக்கும் இன்னைக்கு ஒரு அஷ்யூரன்ஸ், ஒரு கான்சலேஷன், நம்பிக்கை, ஆறுதல், மாதாவனுடைய விண்ணேற்பு. நாமும் ஒரு நாளைக்கு போவோம். அதுதான் எது எப்படி இருக்கிறதோ, என்ன நடந்ததோ, நடக்க போகிறதோ. எனக்கு ஆசை, சேலம் மறை மாவட்ட மக்கள் எல்லாரும், ஆண்டவரே என்னுடைய அருள் பணியினால் மோட்சத்துக்கு போகணும், அதான் எனக்கு ஆசை. இன்றைக்கு குறிப்பாக மேட்டூர் மக்கள் எல்லாரும் மோட்சத்துக்கு போகணும் ஆண்டவரே, அதுதான் என்னுடைய ஆசை என்று தான் நானும் வேண்டுகிறேன். நீங்கள் மட்டும் போனால் போதாது, நானும் போகணும். உங்களை அனுப்பி விட்டு நான் நரகத்துக்கு போயிடக்கூடாது இல்லையா? அதனால் நம்ம எல்லாரும் போகணும். மன்னித்து போக வேண்டும், அன்பு செய்து போக வேண்டும், தியாகத்தோடு வாழ்ந்து போக வேண்டும். எல்லாரும் விண்ணகம் செல்ல வேண்டியவர்கள் என்பதை இந்த விழா நம் எல்லாருக்கும் இன்றைக்கு நினைவூட்டுகிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. பிரியமானவர்களே, நிறைய பேர் நம்மளை கேட்பாங்க, எப்போ பார்த்தாலும் மாதா திருநா, சூசையப்ப திருநா, அந்தோணியார் திருநா, செபஸ்தியார் திருநா, அந்த திருநா இந்த திருநான்னு கொண்டாடுறீங்களே, உங்களுக்கு ஏதாவது புத்தி இருக்குதா? மற்ற சபையை சார்ந்தவங்க சொல்லு. இன்றைக்கும் நான் திட்டவட்டமாக சொல்லுகிறேன், நம்முடைய ஆன்மீகத்தின் அடிப்படை இரண்டு. ஒன்று, ஆண்டவருடைய வல்லமையுள்ள வார்த்தை. இரண்டாவது, நாம் கொண்டாடுகின்ற புனிதமிகு நற்கருணை. அந்த சிலுவை பலியின் அடையாளமாக நாம் கொண்டாடுகின்ற நற்கருணை. இவை இரண்டு தான் மிக மிக முக்கியமானது நமக்கு. ஆண்டவரோடு பேச வேண்டும், ஆண்டவர் பேசுவதை கேட்க வேண்டும். அதுதானே ஜெபம். வல்லமையுள்ள வார்த்தையை வாசிக்கும் போது ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். பாடும்போது, ஜெபிக்கும் போது நாம் ஆண்டவரோடு பேசுகிறோம். சிலுவை பலி நம்மை மீட்க காரணமாயிருந்தது. ரத்தம் சிந்தாத விதத்தில் அந்த பலியை கொண்டாடி அவரை போல நம்மையே கொடுக்க நாம் தயாராகிறோம். அது ஒரு நிலை.
இன்னும் ஒரு மிகப்பெரிய உதவி என்ன தெரியுமா? எண்ணிக்கையில்லா சாட்சிகள் நம்மை சூழ்ந்து நிற்கிறார்கள். எல்லாரை விட மிகப்பெரிய சாட்சி நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியா. அந்த கன்னிமரியா மீது நம் கண்களை பதிய வைக்க வேண்டும். நான் மீண்டும் மீண்டும் அண்மையில் நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் மரித்த பிறகு அவருடைய ஆட்டோபயோகிராஃபி சுயசரிதையிலிருந்து எடுத்து இந்த நிகழ்வை சொன்னேன். போப் பிரான்சிஸ்னுடைய பாட்டி ஒரு ஜெபம் ஜெபித்தார்களாம் பேர பிள்ளைகளுக்காக. அன்பு ஆண்டவரே, என் பேர பிள்ளைகள் வந்து ரொம்ப நாள் வாழணும், சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எனக்கு ஆசை. என் ஜெபத்தை கேட்டு அவங்கள பார்த்துக்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அவர்கள் சொன்னார்களாம், ஒருவேளை எதிர்பாராத விதமாக ஒரு நோயோ விபத்தோ வேற எந்த கஷ்டமோ வந்துவிட்டால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? புனிதமிகு நற்கருணையை உற்று பார்க்கட்டும், நற்கருணை பேழையை உற்று பார்க்கட்டும். அங்கிருந்து உம்முடைய அருள் ஆறாய் பொங்கி வழியட்டும் என் பேர பிள்ளைகள் மீது. இன்னொன்று, சிலுவை அடியிலே நிற்கின்ற அன்பு தாய் அன்னை கன்னிமரியாவை உற்று பார்க்கட்டும். அவர்கள் என் பிள்ளைகளுக்கு, பேர பிள்ளைகளுக்கு ஆறுதல் அளிக்கட்டும். பாப்பானவர் அந்த ஜெபத்தை தன்னுடைய பிரேயர் புக்கில், ஜெப புஸ்தகத்தில் கடைசி வரைக்கும் வச்சிருந்திருக்கிறார். பாரு, புனிதமிகு நற்கருணை, நம் அன்பு தாய் நமக்கு ஆறுதல். அவர்களைத்தான் நாம் இன்றைக்கு கொண்டாடுகின்றோம். பிரியமானவர்களே, ரோமையருக்கு எழுதிய திருமுகம் எட்டாம் அதிகாரம் பதினேழு தான் நம்முடைய விழாவுக்கு அடிப்படை என்று நான் நினைக்கிறேன். இந்த நேரத்தில் என்ன சொல்லுகிறது? அவரோடு துன்புற்றால் அவரோடு மகிமைப்படுத்தப்படுவோம். அவரோடு துன்புற்றால் மகிமைப்படுத்தப்படும். மாதாவை விட யார் அதிகமாக துன்புற்றாங்க? யாரும் இல்லையே. இயேசுவோடு துன்புற்ற மாதா அவரோடு மகிமைப்படுத்தப்படுகின்றார்கள். அதுதான் அவருடைய விண்ணேற்பு. பாருங்கள், மாதாவை போல இந்த உலகத்தில் அன்பு செய்யப்படுகிறவர்கள் யாராவது இருக்கிறார்களா? இன்பத்திலும் துன்பத்திலும் கூப்பிடப்படுகிறவர்கள் யாராவது இருக்கிறார்களா?
மாதாவுக்கு எழுதப்பட்ட பாடல்கள் போல ஏதாவது பாடல்கள் இருக்கிறதா? மாதாவுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட கோயில்கள் போல இந்த உலகத்தில் ஏதாவது இருக்கிறதா என்றால் இல்லவே இல்லை. எந்த கோயிலுன்னாலும், அது அந்தோணியார் கோயிலாக இருக்கலாம், சூசையப்பர் கோயிலாக இருக்கலாம், எந்த கோயிலாக இருந்தாலும் மக்கள் கேட்கறது மாதா கோயில் எங்கே இருக்குது? அவங்க கேட்கறது மாதா கோயில் எங்கே இருக்கிறது? இதைத்தான் அவர்கள் கேட்கிறார்கள். இன்றைக்கு நற்செய்தி பகுதியிலே வாசித்தோம், எல்லா தலைமுறைகளும் என்னை பேருடையாள் என போற்றும். பாருங்கள், அம்மாவை நினைப்பவர்களுக்கு, அம்மாவின் பெயரை கேட்பவர்களுக்கு ஆசீர்வாதம் பொங்கி பெருகும். பாருங்கள், அந்த அம்மா எவ்வளவு நல்லவங்கன்னு சொல்லி யாருமே குறைத்து மதிப்பிடவே முடியாது. பாரு, யோபாகமத்தில் வாசிக்கிறோம் ஒன்று எட்டுல, என் ஊழியன் யோபுவை பார்த்தீர்களா, அவரை போல யாருமே இல்லையேன்னு கடவுள் சொல்றாராம் பாரு. என் ஊழியன் யோபுவை பார்த்தீர்களா, அவரை போல யாருமே இல்லையே. பழைய ஏற்பாட்டில். இன்னைக்கு நம்ம மாதாவை பார்த்தா சாமி அதை விட அதிகமாக தான் சொல்லுவார்னு நினைக்கிறேன். மாதாவை பார்த்தீங்களா, அவரை போல நல்லவர்கள் யாராவது இருக்க முடியுமா? மீண்டும் சுருக்கமாக மாதாவினுடைய வாழ்க்கையை அசை போட உங்களை கேட்கிறேன் பாருங்கள். மாதா ஜெபித்து கொண்டிருந்த சூழ்நிலையில்தான் கபிரியேல் தூதர் வந்திருப்பார். கடவுளின் தாயாக சம்மதத்தை கேட்டார். கடவுளால் ஆகாதது எதுவும் இல்லை. இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும். ரெண்டு நாட்களுக்கு முன் நான் கந்திகுப்பம் ஃபாதருக்கு நெருக்கமான ஊர், அங்கே போனேன். அப்போது பிரசங்கம் வைக்கும்போது நான் சொன்னேன், மாதா கடவுளின் தாய், ஆனால் மாதா வேலைக்காரி. எலிசபெத் அம்மா பார்க்க போகிறது சாப்பிட்றதுக்கு இல்லை, ஜாலியாக இருக்கிறதுக்கு இல்லை. ஏற்கனவே வயசான காலத்தில் கருவுற்று அந்த அம்மா கூட இருந்து உதவி செய்யணுன்னு தான் மூணு மாதம் வேலைக்காரி. மாதாவுடைய பிள்ளைங்கள்லாம் வேலை செய்யணும், வேலைக்காரியாக இருக்கணும். வீட்டில் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்து கூட இருக்கிற அம்மாவுக்கு அக்காவுக்கு உதவி செய்யலைன்னா நீலாம் ஒரு பொம்பளையா? வேலை செய்யாதவங்க மாதாவுடைய பிள்ளையே கிடையாது.
மாதா ஒரு வேலைக்காரி அப்படின்னு சொன்ன. ரெண்டாவது நான் சொன்னேன், மாதா ஒரு கண்காணிப்பாளர். சூசையப்பர் அவற்ற இயேசு குழந்தை அவரிடம், சிலுவை அடியிலே நாம் எல்லாரும் அவரிடம் ஒப்படைக்கப்பட்டவர்கள். மாதாவுடைய பிள்ளைகள் எப்படி இருக்கணும்? இவ்வளவு நல்ல பொண்ணு கட்டி கொடுத்தா நாசமாகிட்டானே இந்த மனுஷன். உன்னிடம் மனைவி ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார், உன்னுடைய கணவர் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார், உன்னுடைய பிள்ளைகள் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள், உன்னுடைய மாணவ மாணவிகள் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள், என்னிடம் அருமையான சேலம் மக்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். நாம் எல்லாரும் கண்காணிப்பாளர்கள். மாதா நல்ல கண்காணிப்பாளர். அவர் ஆண்டவரால் பாராட்டப்படும் விதத்தில் அவர் வாழ்ந்தார். நாம் எப்படி வாழ்கிறோம் என்று கேட்டேன் பாருங்கள். மாதா ஆண்டவனை புகழ்கின்ற ஒரு பெண். மாதா அடுத்தவருடைய தேவையை அக்கறையோடு பார்க்கின்ற ஒரு பெண். மாதா மகன் உண்ணவில்லை உறங்கவில்லை எனும் போது ஓடிச் சென்ற அவரை சந்திக்க சென்ற ஒரு பெண். மாதா மகன் துன்புறும் போது தானும் சேர்ந்து துன்புற்ற ஒரு பெண். மாதா சிலுவை அடியில் நின்று கொண்டிருந்த ஒரு பெண். மாதா சிதறுண்டு போக இருந்த திரு அவையை கட்டி காத்த ஒரு பெண். எவ்வளவு அருமையான தாய் நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியா. பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் மனத்திலே கொண்டிருக்க வேண்டும் பாருங்கள். அப்படிப்பட்டவர் நம்முடைய மாதா பாருங்கள். கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதில் இப்படி வாசிக்கிறோம். கண்கள் காணாததை, காதுகள் கேட்காததை, இதயம் நினைத்து கூட பார்க்காததை தாம் அன்பு செய்பவர்களுக்கு கடவுள் ஏற்பாடு செய்கிறார் என்று. அப்படித்தான் விண்ணகத்தை மாதாவுக்கு கடவுள் ஏற்பாடு செய்தார். உங்களுக்கும் எனக்கும் ஏற்பாடு செய்வார். இம்மை காலத்தில் நாம் படுகின்ற துன்பங்கள் கடவுள் வெளிப்படுத்த இருக்கிற முடிவில்லா மாட்சிக்கு முன் ஒன்றுமே கிடையாது பாருங்கள். கண்கள் காணாததை, காதுகள் கேட்காததை, இதயம் நினைத்து கூட பார்க்காததை கடவுள் ஏற்பாடு செய்வார். பாருங்கள்.
மத்தேயு நற்செய்தி இருபத்தைந்துல வாசிக்கிறோம். உன் தலைவனுடைய மகிழ்ச்சியில் பங்கு கொள் என்று அழைக்கிறார் ஆண்டவர் நல்ல ஊழியரை பார்த்து. அதே போலத்தான் மாதா தலைவனுடைய மகிழ்ச்சியிலே விண்ணகத்திலே பங்கு பெறுகிறார் பாருங்கள். அந்த அம்மா மோட்சத்துக்கு போயிட்டாங்க, நம்மளை மறந்துடுவாங்களா? எஸ்தரை பற்றி நம்ம வாசிக்கிறோம். எஸ்தர் ஆகமத்தில் அரண்மனைக்கு போன பிறகு அந்த அம்மா துன்புறுகின்ற வேதனையில் வாடுகின்ற தன்னுடைய மக்களை மறந்துச்சா? இல்லையே. எப்போ பார்த்தாலும் என் மக்களுக்கு வாழ்வு வேண்டும், விடுதலை வேண்டும், இதுதானே எஸ்தருடைய ஆசையாக இருந்தது. அதே போலத்தான் மாதாவும் மறக்காமல் வேண்டிக் கொள்ளுகிறார் பாருங்க. குழந்தை தெரசம்மா பிரியமானவர்களே சொன்னாங்க, என்னுடைய பணி இப்போதான் தொடங்குகிறது. என்னது? என்னுடைய விண்ணகத்தை மண்ணகத்தில் நல்லது செய்ய நான் செலவிடப் போகிறேன்னு சொன்னேன். என் மோட்சத்தை வந்து பூமியில் நல்லது செய்ய நான் செலவிடுவேன் அப்படின்னு சொல்லுச்சு அந்த அம்மா. குழந்தை தெரசம்மாவே அப்படி சொல்லுச்சுன்னா நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியா எந்த அளவுக்கு அதையே சொல்வார்கள், செய்கிறார்கள் என்பதை நாம் மறந்துவிடவே கூடாது பாருங்கள். ரோமையருக்கு எழுதிய திருமுகம் எட்டு முப்பத்தி நாலுல படி வாசிக்கிறோம். உயிர்த்த ஆண்டவர் இயேசு தந்தையிடம் நமக்காக பரிந்து பேசுகின்றாராம். உயிர்த்த ஆண்டவர் தந்தையிடம் நமக்காக பரிந்து பேசுகிறார். நம்முடைய அம்மா தன் மகனிடம் நமக்காக தொடர்ந்து பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார் பாருங்கள். நாம் பரிந்து பேசுகின்ற பலரை பற்றி விவிலியத்திலே கேள்விப்படுகிறோம். மக்கபேயர் இரண்டாம் நூல் பதினைந்து பதினான்கிலே படி வாசிக்கிறோம். எரேமியா தன் மக்களுக்காக பரிந்து பேசுகின்றாராம். எரேமியா பதினைந்திலே வாசிக்கிறோம். மோசே, சாமுவேல் எல்லாரும் பரிந்து பேசுகிறார்களாம். அதை விட முக்கியமாக திருப்பாடல் நூற்று முப்பத்தி ரெண்டுல இப்படி வாசிக்கிறோம். அபிரகாமை பாரும், தாவீதை பாரும், அவர்கள் பட்ட துன்பங்களை பார்த்து எங்கள் மேல் இரக்கமாயிரும். நம்ம கூட எங்க மாதாவை பாரும் ஆண்டவரே, அவர் பட்ட வேதனையை பார்த்து எங்களுக்கு வாழ்வு தாரும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். பல நேரங்களிலே பரிந்து பேசுபவர்கள் நிறைய இருப்பதில்லை. உண்மையாகவே நாம் எல்லாரும் பிரியமானவர்களே, அந்த மாதாவை உற்று பார்த்து, அம்மா எங்களுக்காக வேண்டும், எங்களுக்காக வேண்டும் என்று தொடர்ந்து கேட்க வேண்டும். மாதா பரிந்து பேசுவார்கள். இன்றைக்கு பாருங்கள், இன்றைக்கு திருவழிப்பாட்டிலிருந்து வாசிக்க கேட்டோம். கதிரவனையே அவர் அணிந்திருக்கிறாராம். எவ்வளவு அருமையாக இருக்கிறது. பல்வேறு விண்மீன்கள், சந்திரன் காலடியிலே அழகான பெண். இதுதான் நிறைவு. இதற்கு முன்பே வேதனைப்படுகிறார், கருவுற்றிருக்கிறார், மகனை பெற்றெடுக்கிறார், மகனை காப்பாற்ற ஓடி போகிறார். கடவுளுடைய பிரசன்னம் வேதனையின் நிறைவில்தான் இந்த மாட்சிமை என்று நான் நினைக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த நல்ல நாளிலே மாதாவிடம் நாம் என்ன கேட்போம்? அன்றைக்கு எலியா சிறைவாக்கினரை பார்த்து, உம்முடைய ஆவியில் மூன்றில் இரண்டு பங்கை எனக்கு தாரும் என்று எலிஷா இறைவாக்கினர் கேட்டார். அம்மா, உன்னுடைய உணர்வை தாரும், உன் தாராளத்தை தாரும், உன் பக்தியை தாரும், உம் நம்பிக்கையை தாரும், உம் நல்ல மனதை தாரும் என்று நாம் எல்லாரும் கேட்க வேண்டும். மாதா அன்றைக்கு எலிசபெத் அம்மாவை பார்க்க போனார். இன்றைக்கு விண்ணிலிருந்து பார்க்க வந்து கொண்டே இருக்கிறார். பாத்திமாவுக்கு வந்தார், வேளாங்கண்ணிக்கு வந்தார், லூர்துக்கு வந்தார், இன்னும் எத்தனையோ இடங்களுக்கு. அண்மையில் கொரியாவில் நஜு என்ற இடத்துக்கு நான் போயிருந்தேன். கொரியா நாட்டில் மாதா கண்ணீர் வடித்ததாக அங்கே மேரி கெம், ஜூலியா கெம் என்ற அந்த அம்மா சொல்லுகின்றார்கள். நிறைய பேர் கூடுகிறார்கள். இன்னும் திரு அவையால் அங்கீகரிக்கப்படவில்லை. இருந்தாலும் இந்த காட்சிகள் எல்லாம் நமக்கு உணர்த்துவது என்ன? நீ மனம் மாற வேண்டும், நீ நல்லது செய்ய வேண்டும், நீ நலம் பெற வேண்டும், நீ நம்பிக்கை கொள்ள வேண்டும், உன்னை விடமாட்டேன், வா விண்ணகத்துக்கு என்று அழைக்கிறார். அன்னையின் குரலுக்கு செவி கொடுப்போம், விண்ணகம் செல்லும் விதத்திலே வாழ். பிரியமானவர்களே, இந்த நாளில் இந்தியாவின் சுதந்திர நாள்.
யாரையும் நாம் அடிமையாக வைத்திருக்கக்கூடாது. நம் வீட்டிலும் சரி, சமூகத்திலும் சரி, நாம் சுதந்திரமாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்க வேண்டும். எல்லாவற்றை விட பெரிய சுதந்திரம் விடுதலை பாவத்திலிருந்து. நம்முடைய அம்மா விடுதலை பெற்றார்கள். நாமும் விடுதலை பெற வேண்டும். விடுதலை உண்மையான மகிழ்ச்சியை கொண்டு வரும். மகிழ்ச்சியாய் இருப்போம். நிறை மகிழ்ச்சியை நோக்கி, விண்ணை நோக்கி பயணம் செய்வோம். ஆமென்.